வணக்கம் நண்பர்களே. தமிழகம் ஒரு காலத்துல அமைதி பூங்காவா இருக்குன்னு சொல்லிட்டு எல்லா கம்பெனிகளும் தொழிற்சாலைங்க வந்து திறக்க வந்தாங்க. ஆனா இப்போ தமிழகத்தில் வன்முறையும் போதை, கஞ்சா, யாரை பார்த்தாலும் கத்தியை தூக்கிட்டு கொடுமையான ஒரு கலாச்சார சீரழிவு நடந்துகிட்டு இருக்கு. அதாவது ரெண்டு நாளைக்கு முன்னாடி திருத்தணியில பதினேழு வயசு நிரம்பிய ஒரு நான்கு சிறுவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வட மாநில தொழிலாளியை ட்ரெயின்ல போகும்போது பார்த்தீங்கன்னா வம்பிழுக்கிறாங்க.
ஆ அடி.
அவன் முறைச்சு பார்த்தான்றக்காக அவன் இறங்கினவன அவனை இழுத்துட்டு போயிட்டு சர மாதிரியா வெட்டுறாங்க.
ஆ ஆ அபியா.
பொதுவாகவே பார்த்தீங்கன்னா குற்ற செயல்கள் உணர்ச்சி வசத்துல நடக்குது, முன் விரோதத்தால் நடக்குது, ஏதாவது மோட்டிவ் இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஆ அடி.
ஆனா இவங்க ரீல்ஸ் போடுறதுக்காக முயற்சி எடுக்கிறப்போ அவன் முறைச்சு பார்த்தான்றக்காக அவனை வெட்டுறாங்க.
ஆ ஆ அபியா.
அதுலயும் ஒருத்தன் சொல்றான், மண்டை ஓப்பன் ஆயிடுச்சுடா போதுடா விட்டுருவோம்டான்னு. இன்னொருத்தன் சொல்றான், நான் ஒரு வெட்டு வெட்டிக்கிறேன்டா. அப்ப எந்த அளவுக்கு பாருங்க, படிக்க வேண்டிய வயசுல கத்தியை தூக்கிட்டு ஒரு குடும்பத்தை நம்பியிருக்கக்கூடிய அந்த கூலி தொழிலாளியின் வாழ்க்கையை எவ்வளவு கொடூரமா சிதைக்கிறாங்க. சரி, இவங்களுக்கு யாரு தைரியம் கொடுத்தது? வெட்டிட்டு ஜெயிலுக்கு போனா தன்னுடைய சமூக வக்கீல்கள் வந்து காப்பாற்றுவாங்க, இல்ல தன்னை ஆதரிக்கக்கூடிய ஆட்கள் பின்னாடி இருக்கிறாங்களா, இல்ல இது மாதிரி கத்தியை தூக்கிட்டு பெரிய அளவுக்கு ரவுடிசம் பண்ணா பின்னாடி பெரிய ரவுடியாக மாறலாமா? யார் இவங்களுக்கு தைரியத்தை கொடுக்கறது? இப்போ வரக்கூடிய சினிமாலாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கஞ்சா, போதை இதை வச்சு தான் எடுக்கிறாங்க. அந்த ரவுடியை மிகப்பெரிய அளவில் காட்டுறாங்க. அதை பார்த்து இந்த சிறுவர்களும் அது வழியில போறாங்க. இப்போ இந்த சிறுவர்கள் பார்த்தீங்கன்னா மூன்று பேரை சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்பியிருக்கிறாங்க. மூணு வேளை சாப்பிட்டு நிம்மதியாக இருக்க போறான். கொஞ்ச காலத்தில் வெளியே வந்துருவான். அதுல ஒருத்தனை பார்த்தீங்கன்னா ஊனமுற்றோன்னு சொல்லி இப்பயே விடுவிச்சிட்டாங்க. அதாவது ஒரு உயிர் துடிக்க துடிக்க கொடூரமா வெட்டுறான். அவனை போய் பார்த்தீங்கன்னா கடுமையான சட்டத்தில் தண்டிக்கலைன்னா அடுத்து வரக்கூடிய ஒவ்வொருத்தன் என்ன நினைப்பான்? அது மட்டும் இல்லாமல் இந்த சிறுவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நிறைய வந்து ரீல்ஸ் போட்டிருக்காங்க. எல்லா ரீல்ஸ்லையும் பட்டாக்கத்தியை வச்சுட்டு அவங்க பண்ற அட்டகாசம். அதுவும் காவல்துறை வந்து ஆளுங்கட்சி எதிர்த்து யாராவது விமர்சனம் பண்ணா I T wing தேடி போய் பார்த்து ஆதாரத்தோட கைது பண்றாங்க.
ஆ அடி.
ஆனா இது மாதிரி தொடர்ச்சியாக வன்முறைகளை பதிவிடக்கூடிய ஆட்களை தேடி பிடிச்சி ஏன் கைது பண்றது இல்லை? கடுமையான தண்டனைகள் ஏன் கொடுக்கறது இல்லை?
ஆ ஆ அபியா.
ஏன்னா சட்டங்கள் கடுமையாக இருந்தால் மட்டும் பத்தாது, தண்டனைகள் கடுமையாக இருந்தால் தான் தப்பு செய்யறவங்க யோசிப்பான். அது மட்டும் இல்லை, நேற்று பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இதே மாதிரி வட மாநிலத்தில் அடிச்சு கொல்லப்பட்டிருக்காரு. திருப்பூர்ல நேற்று பார்த்தீங்கன்னா கத்தி எடுத்துட்டு காவல்துறையை ஒருத்தன் விரட்டுற ஒரு சீன் வந்து எல்லா சேனல்லையும் வைரலாக வந்துகிட்டு இருக்கு. இப்படி தமிழகம் முழுவதும் காவல்துறையை கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் ரவுடிசம் பெருகி போயிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுகாதாரத்துறை அமைச்சர் தமிழகத்தில் கஞ்சாவே இல்லை, ஜீரோ அளவுக்கு சுத்தமாக ஒழிச்சிட்டோம்னு சொல்றாரு. ஆனால் இருபத்தி நாலாம் தேதி ராமநாதபுரத்தில் ஐநூத்தி அறுபத்தி நாலு கிலோ கஞ்சா பிடிபட்டிருக்கு. அதுவும் போலீஸ் முன்னிலையில் ஆதாரத்தோடு ஒப்படைச்சிருக்கிறாங்க.
இவர்
கஞ்சாவை பொறுத்த வரைக்கும் ஜீரோ பர்சன்ட் கல்டிவேஷனுங்கிற மாதிரி ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டில் எங்கேயும் இல்லாத நிலை. ஏதோ இந்த ஆட்சியில் போதை வளர்ந்திருக்கிறது என்கின்ற வகையிலான குற்றச்சாட்டுகள் என்பது உண்மையற்ற ஒன்று.
சார், திருத்தணியில ட்ரெயின்ல நாலு வாலிபர்கள் கஞ்சா போதையில அவன் வந்த சேட்டை கத்தி கழுத்துல வைக்க வச்சதால வந்து என்ன பண்றாங்க, அவன் வந்து அதை தடுத்தது ஒரு குற்றமா? கத்தி கூர்மையாக இல்லை, இல்லைன்னா அந்த தலையை செதறிச்சிருப்பாங்க சார். ஒரு ரீலுக்காக சார் இந்த மாதிரி வந்து பண்ணுவானுங்க. புத்தகத்தை கையில பிடிக்க வேண்டிய இந்த வயசு கத்திய கையில பிடிச்சிருக்கிறாங்க சார். அந்த மூஞ்சிகளை சார் பாருங்க சார். அந்த பன்னாடைங்க வந்து சீர்திருத்த பள்ளியில திருந்துறா மாதிரியா சார்? வளர்ப்பே சரியில்லை. காவல்துறை என்ன தூங்குதா? உளவுத்துறை தூங்குதா?
யாருக்குமே பொது வெளியில நடமாடுறதுக்கு அச்சமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகுது. ஏன்னா காந்தியடிகள் சொன்னாலும் நடுராத்திரில ஒரு பெண்மணி தனியாக ரோட்ல நடந்து போனாதான் சுதந்திரம் கிடைத்ததுக்கு உண்மையான அர்த்தம் அப்படின்றாரு. இன்னைக்கு பட்ட பகல்லையே சுதந்திரமா நடமாட முடியாத அளவுக்கு போதை, கஞ்சா இந்த மாதிரியான பழக்கங்களால் சீரழிஞ்சு இளைய தலைமுறை கெட்டு போகுது. வருங்கால தமிழர்கள் வாழ்க்கையை நினைச்சு பார்த்தா அவலப்படுற நிலைமை தான் இருக்கும். காவல்துறையை கையில் வச்சிருக்க முதல்வர் வந்து இதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்பட்டதா தெரியல. ஏன்னா எல்லா மீடியாலும் வைரலாக போய்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டை பற்றி வட மாநிலத்துக்காரன் என்ன நினைப்பான், அவனே பொழைக்க வந்ததற்காக இங்கே வந்திருக்கிறான். வந்த இடத்துல இப்படி வந்து கொடூரமான தாக்குதல் நடத்துறீங்கன்னா தமிழர்களுடைய மரியாதை எப்படி இருக்கும்? ஏன்னா வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம்னு சொல்லிட்டு இப்போ வந்தாரை வெட்டி வீழ்த்தும் தமிழகம் அப்படின்னா எந்த நிலைமையில போய்கிட்டு இருக்கு? பொதுமக்களே அஞ்சக்கூடிய ஒரு நிலைமை தான் உருவாகி இருக்குது. இது உடனடியாக மிக தீவிரமாக எடுத்து சரி செய்ய வேண்டிய ஒரு பிரச்சனை. அசால்ட்டா இருந்தாங்க அப்படின்னா மிகப்பெரிய ஆட்சியினுடைய வீழ்ச்சிக்கு இது மிகப்பெரிய ஒரு தொடக்க புள்ளியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லா மக்களும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு, ட்விட்டரு எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா போட்டு கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. அந்த அளவுக்கு பொதுமக்களோட எதிர்ப்பு குரல் மிக வலுவாக இருக்குது. எல்லாம் சாதாரண கடந்து போகிற விஷயம் கிடையாது. ஸோ இது ரொம்ப கவனம் செலுத்தி உடனடியாக அந்த குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை கொடுத்தாதான் அடுத்து செய்கிறவன் யோசிப்பான். என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அடுத்த சந்திப்பு. நன்றி.